வாழ்க சமுதாயம், வளர்க ஒற்றுமை. இந்த அறுபத்தாறாம் ஆண்டு நவரத்ன விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது சங்கத்தின் இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சாம் ஆண்டின் நிர்வாகக்குழு தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர், துணைச் செயலாளர் மற்றும் நிர்வாகக்குழு உறுப்பினர்கள், மகளிர் நிர்வாகக் குழுவினர் மற்றும் இந்த விழாவிற்கு வருகை தந்துள்ள முன்னாள் பொறுப்பாளர்கள், முன்னாள் பேச்சாளர்கள், துணை மன்ற நிர்வாகிகள், மேடையில் பேசி அமர்ந்துள்ள நம்மளது ஸ்ரீமான் பழனிவேல் அவர்கள், விடி அவர்கள் சிறப்பாக அவருடைய பூரா அனுபவத்தையும் இந்த மீட்டிங்கில் பேசி நல்ல ஒரு பேர் வாங்கிட்டார். ஆரம்பத்திலிருந்து என்னென்ன பேசணுமோ அத்தனையும் பேசிட்டார். அவங்க வரக்குள்ளேயே எல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டார், என்னன்னு தெரியல. நல்லா சிறப்பாக ராசிபுரம் சங்கம், குருசாமலை எல்லாம் நிறையா செஞ்சுருக்காரு. அதே மாதிரி Salem த்துலேயும் சாதனையாளர் அவர் கொடுத்துருக்காங்க. மிக பெருமையாக இருக்குது அவருக்கு. எங்கள் கோத்திரத்து ஒரு ரத்தனமகால் கோத்திரத்தில் அவர் பிறந்ததே ஒரு பெரிய காரியம். ஏன்னா அவர் அந்த சங்கம் எங்கள் ரத்தனமகாலுக்கு அவர் என்ன செய்யணுமோ அப்பப்போ அவர் ஆலோசனை கூப்பிடுறாரு. நாங்கள் வந்தோடனே நம்ம செய்யணுமா, எம்எஸ் குணசேகரன் தலைவர் நாங்கள் இருக்கக்குள்ள அவர் என்ன வேணுமோ அத்தனையும் சொல்லுவார். பத்து நிமிஷத்துனாலும் பத்து நிமிஷத்தில் எல்லாமே சொல்லுவார். அப்புறம் நம்ம இந்த நிர்வாகக்குழு தலைவர், துணைத் தலைவர், துணைச் செயலாளர், மகளிர் எல்லாம் எல்லாருமே இந்த அறுபத்தி ஆறாம் ஆண்டு நவரத்ன விழாவை சிறப்பான முறையிலே கொஞ்சம் நஞ்சம் இல்லை, நல்லபடியாக வசூல் வசூல்னாலும் ஒரு ஐம்பது அறுபது பேர்த்துக்கிட்ட எல்லாம் குறைந்த அமௌண்ட் இல்லை, நல்ல அமௌண்ட்டு. இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நான் நானும் இந்த சங்கத்தில் தொண்ணூற்றி நாலுலேருந்து மாவா பீரியடில் இருந்தேன், ஏடி பீரியடில் மூணு வருஷம் இருந்தேன், அப்புறம் ஆர்வி பீரியடில் மூணு வருஷம், இப்படி ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இந்த இதில் பொறுப்பில் இருந்தேன். அப்போல்லாம் வசூலுக்கு போனால் கூட எங்கேயுமே ஒரு அஞ்சு பத்து வாங்குறனாக்கா சிரமமாக தான் இருக்கும். அவர் வீட்டு சொன்ன மாதிரி பைய எடுத்துகிட்டு போனாலும் பெரிய பைய எடுத்துகிட்டு போனாலும் கொடுக்கறது தான் வாங்க முடியும். அப்போ இருந்து எல்லாத்துக்கிட்டையும் பெரிய அமௌண்ட் வாங்கலாம். ஆனால் இந்த நிர்வாகக்குழு நாங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு நான் ஆரம்பத்தில் இவங்க ஜெயிச்சு வந்தப்போ என்னடா ரொம்ப சின்ன பசங்களாக இருக்காங்களே, இவங்க எப்படி இந்த மண் மண்டபத்தை செய்ய போகிறாங்கன்னு நானே நினச்சேன். என் தம்பி சன்னு தான் பொருளாளர் அவர் பாலாஜி. ஆனால் பாலாஜிக்கு கொஞ்சம் நல்லா முன்னாடி அனுபவம்னா அவர் வந்து லயன்ஸ் கிளப்பில் எனக்கும் தெரியும், நானும் இருந்தேன். அவர் வட்டார தலைவர், மண்டல தலைவராக இருந்து நல்லா சிறப்பாக வேலை பார்த்துருக்காரு. அவருக்கு கொஞ்சம் அனுபவம். அதே மாதிரி எங்கள் புவனேசன் முதல்ல துணை செயலாளர் இருந்து அவருக்கு நல்ல வாய்ப்பு கொடுத்தாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறப்போ வீட்டி சொன்ன மாதிரி எப்படி இவ்வளோ அமௌண்ட்டுன்னு இது வரைக்கும் அந்த தொண்ணூற்றி நாலுலேருந்து நான் பழகின வரைக்கும் எல்லா ஏடி வாங்கினார் வசூல், மருத்துவ நிதிக்கு எல்லா நிதியும் வசூல் பார்த்தா கூட ஒரு பத்து இருபது லோகநாத் வாங்கினார். எல்லாமே கம்மியாக இருபது பதினஞ்சு இருபதுக்கு மேலே வாங்க முடியல. இதில் வந்து இவ்வளோ வசூல் கிட்டத்தட்ட ஒரு ரூபா அளவுக்கு நல்ல வசூல் பண்ணி நல்லபடியாக செலவு பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஏசியில் நம்ம நினச்சி பார்க்காத அளவுக்கு சிறப்பாக மண்டபம் அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம வந்து எந்த ஒரு மண்டபம் சின்னதாக இருந்தாலும் நமக்கு வந்து இப்போ எல்லோரும் வெளியில் நினைக்கிறது என்னென்னா பெரிய மண் பெரிய ஆளுங்க பூராவுமே இப்போ நம்ம மண்டபத்தில் சமுதாயத்துக்கு வந்து ரொம்ப குறைந்த வாடகை தான் நம்ம கொடுக்குறோம். இதே வந்து வெளியில் வந்து நம்ம கல்யாணம் வச்சா மூணு லட்சம், ஒரு லட்சம் இல்லை அஞ்சு லட்சம், மூணு லட்சம், ரெண்டு லட்சத்துக்கு கம்மி எங்கேயுமே இல்லை பெரிய மண்டபம். அது என்ன ஒரு வசதினா கார் பார்க் இருக்குது, நூறு கார் நிறுத்தத்துக்கு இடம் இருக்குது, ஐம்பது கார் நிறுத்தலாம், வண்டியை இரநூறு வண்டி நிறுத்தலாம், அந்த அளவுக்கு இருக்குது. நமக்கு அந்த அளவுக்கு வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இல்லை, ஒன்று தான். ஆனால் வந்து நம்ம இங்கேயே ரோட்லேயே நிற்கணுங்கிறது இல்லை. நம்ம வந்து இப்போ அந்த குட்டா மிஷன் ரோட்டில் இருக்குது, நெத்திமேடு வரைக்கும் வண்டி நிறுத்தலாம் எங்கே வேணாலும். இப்போ நாங்கள் அந்த முகாம்பிகை கோயிலுக்கெல்லாம் போயிருந்தோம். அங்கெல்லாம் ஒவ்வொரு வேனு பக்கமே உள்ள எல்லா இடத்துலையுமே ஒரு கிலோ ரெண்டு கிலோ மீட்டருக்கு அந்தாண்டியே போலீஸ்காரன் நிறுத்திடுறான், இறங்கி எல்லாம் நடந்து போங்க கோயிலுக்கு. அது மாதிரி இங்கே நிறுத்திட்டு வர்றதுக்கு ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, மண்டபத்துக்கிட்டே நிற்கணும் அப்படிங்கிறது இல்லை. யார் வேணாலும் இந்த மண்டபம் சிறப்பாக நடக்கக்கூடியது. இன்னும் வருங்காலத்தில் இவங்க இன்னும் இன்னொரு வருஷம், அடுத்த வருஷம் இருபத்தஞ்சி வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் இவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வருஷமே நல்ல பேர் வாங்கிட்டாங்க. இந்த நிர்வாகக்குழு சிறப்பாக செஞ்சுருக்குன்னு இங்கே நம்ம மட்டும் இல்லை, இங்கே வருகை இருந்தவங்க மட்டும் இல்லை, வெளியில் எல்லாருமே நம்ம மண்டபத்துக்கு இவ்வளோ பேசுகிற. நேற்று கூட லயன்ஸ் கிளப் மீட்டிங் ஒன்று போயிருந்தேன். ஏப்பா பக்கத்தில் ஒன்று கட்டிக்கிட்டு இருக்கீங்களே, அதுவும் அகரமாளுக்கு சம்மந்தப்பட்டதாக இல்லைங்க. இல்லைங்க, அது வேறு, அது கேஸ், இது நம்ம மண்டபத்துக்கு உள்ளே மட்டும்தான் நாங்கள் செஞ்சுருக்கோம். பார்க்குறவங்களுக்கு எல்லாமே இப்போது இவங்க வந்து விளம்பரம் சாதாரணமாக பாலாஜி விளம்பரம் இல்லை, எல்லாமே வாட்ஸ்அப்பில் இப்போ போயிடுச்சு. எல்லாம் இல்லை, ஆயிரம் பேர்த்து லட்சம் பேர்த்துக்கு எல்லாம் வாட்ஸ்அப்பில் வந்து இவங்க வெளியே விளம்பரம் கொடுத்துட்டாங்க. இப்போ எல்லா வெளியில் ஆளுங்க போனாக்க என்னப்பா உங்கள் அகரம் மஹாலில் இவ்வளோ செய்கிறீங்க, அது செய்கிறீங்க, இது செய்கிறீங்க, இவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு நம்ம நம்மளை கேட்குறாங்க. ஏன் நீ அகரம் மஹாலுக்கு சம்மந்தப்பட்ட ஆள் தானே, நீ இவ்வளோ பணம் வசூல் பண்ணி நல்லா செய்கிறீங்க அப்படின்றாங்க. இல்லைங்க, எல்லாம் முன்னாடி எல்லாம் கம்மி செஞ்சு இப்போ இந்த வருஷம் நல்லா வசூல் பண்ணி ஏசி போடணுன்னு ஒரு குறையாக இருந்தது. அதை வந்து நாங்கள் இவங்க நல்லா திருப்தியாக செஞ்சு கொடுத்துட்டாங்க. இந்த நிர்வாகக்குழு நல்லா சிறப்பாக இப்போ அடுத்தது ஆடி மாதம் மாரியம்மன் பண்டிகை வருது. மாரியம்மன் பண்டிகை கூட சிறப்பாக செய்ய முடியாது. அந்த அளவுக்கு இந்த விழாவை வந்து மாரியம்மன் பண்டிகை நடத்தின மாதிரியே எல்லாம் துணை மன்றம். இப்போ இந்த பத்து நாள் இப்போ இதெல்லாம் வளர்ச்சி திட்டம்லாம் நிறைய திட்டம் இப்போ ஒம்பது திட்டத்தை எங்கே பிடிச்சாங்கன்னு தெரியல. சந்து பந்தெல்லாம் தேடி பிடிச்சிட்டாங்க. இப்போ அடுத்து வர்றவங்க வந்து என்ன வளர்ச்சி திட்டத்தை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இருக்கிற திட்டம் பூரா இவங்களே பண்ணிவிட்டாங்க. பத்து திட்டத்தை ஒம்பது திட்டம், அப்புறம் சிறப்பு நிகழ்ச்சிகள் எல்லா துணை மன்றங்கள்லாம் செய்கிறாங்க. இதெல்லாம் எப்படி இவ்வளோ புஸ்தகமாகவே போட்டாங்க. பத்து சீட் போட்டு புஸ்தகம் போட்டு எல்லாம் போட்டாங்க. முப்பத்தஞ்சு பேர் ஏசி கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக நல்ல அமௌண்ட்டு, அது தனியாக ஒரு பத்து பேர். இதெல்லாம் நம்ம நினச்சே பார்க்கல. இந்த இவ்வளோ அமௌண்ட்டு இந்த சங்கம் வாங்கும் அப்படின்னு நினைக்கல. அந்த அளவுக்கு நல்லா வசூல் பண்ணி ஒரு பிடிஎன்ஆர் சொன்ன மாதிரி போகிற இடத்துலலாம் நல்லா சிரித்து பேசி எப்படி நம்ம கொடுப்போம். நானே இதில் ஒரு மெம்பராக இப்போ சேருவேன் அப்படின்னு நினைக்கல. ஏதோ நாமளும் பைய பையனை கேட்டேன், சரி கொடுத்துடலாம்ப்பா, ஒன்றும் ப பிரச்சனை இல்லை அப்படின்ட்டாரு. அதனால் நாமளும் இதில் ஒரு ஏசியில் ஒரு மெம்பராக சேர்ந்ததுக்கு நான் சந்தோஷப்படுறேன். ஏன்னா இல்லை அப்படின்னு சொல்கிறத விட நாமளும் கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு கொடுத்து வந்துட்டோம். நானும் இந்த இதில் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் எல்லா நம்ம இங்கே மீட்டிங் நடந்ததுன்னா சிறப்பு குழு மீட்டிங்களுக்கு எல்லாத்துக்குமே அழைப்பு கொடுப்பாங்க. எல்லா மீட்டிங்கில் வந்து கலந்துக்குவேன். ஒவ்வொரு மீட்டிங்லையுமே எல்லாம் சிறப்பு. ஆனால் ஒரு ஒரு இது மட்டும்தான் சங்கடமானது. அதை நம்ம வெளியே சொல்லணுங்கிறது இல்லை, தெரியல நமக்கு என்னென்னு. இந்த முன்னாள் செக்ரட்டரிங்க மூணு மூணு நாலு பேர் ஏன் வந்து கலந்துக்கலன்னு தெரியல. அது என்ன விஷயம்னு நமக்கு தெரியாது. தலைவர் செக்ரட்டரின்னு மூணு நாலு பேர் வரல. அதுதான் என் மனசுக்கு குறை. ஏன் வரல அவங்கள, ஏன் வரவழைக்கல, எதனால் அவங்க வரல அப்படின்னு தெரில. சரி இருந்தாலும் அவங்க மனசு எங்கேயாவது வெளியூருக்கு போயிருக்கலாம், டூர் கூட போயிருக்கலாம் அப்படின்னு நம்மளே நினச்சிக்க வேண்டியதுதான். வேறு ஒன்றும் செய்ய முடியாது. வராதவங்களை ஒன்றும் செய்ய முடியாது. வந்தவங்களுக்கு வரவேற்பு கொடுக்க வேண்டியது தான், வந்தவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்ல வேண்டியது தான். அவ்வளோதான் நம்ம செய்ய முடியும். வேறு என்ன செய்ய முடியும்?
வராதுங்களா அது ஒரு இது. இப்போ இவ்வளோ சீல்டு பொன்னாடை, அது இல்லாமல் நம்ம இது கொடுத்தீங்களா, அதுக்கு வீட்டுக்கே சூட் கேஸ் எல்லாத்துக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. பிரயோஜனப்படுற மாதிரி கையில் இழுத்துட்டு போகிற மாதிரி சூட் கேஸ் கொடுத்துட்டாங்க வீட் வீட்டுக்கு. அனைத்தும் நல்ல யோஜனை பண்ணி இந்த நிர்வாகக்குழு வீட்டி தான் அவ்வளவும் சொல்லிட்டாரு. நம்ம சொல்ல வேண்டியதெல்லாம் முன்னாடி சொல்லிட்டாரு. அவ்வளவும் நல்லா என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒரு நிர்வாகக்குழு, இந்த நிர்வாகம் மெம்பருங்களை வச்சு என்னென்ன தினம் செய்யணும் அப்படிங்கிறத நல்லா ஆலோசனை பண்ணி முறைப்படி செஞ்சுருக்காங்க. அதுக்கு வந்து இவங்க நிர்வாகக்குழுவுக்கு சிறப்பாக நன்றி சொல்லணும். ஏன்னா நல்லபடியாக ஒரு காரியத்தை முடிக்கிறாங்க. இன்னும் நல்லது செய்வாங்க, வருங்காலத்தில் நல்லது செய்வாங்கன்னு சொல்லிக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு ஆதரவு கொடுத்து வருகை தந்து சிறப்பித்த அனைவருக்கும் என்னை அழைப்பு கொடுத்து பேச வாய்ப்பளித்த இந்த நிர்வாகக்குழு அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.